வணக்கம் சார், vadivukkarasi பேசுகிறேன். என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது நம்ம எத்தனையோ நடிகர்களோடு நடிச்சிட்டு வரோம். ஆனால் பட்டு ராஜேஷ் சார் வந்து என்ன சொல்கிறது, நம்ம சொல்கிறதுக்கே இல்லை. அவர் அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். பயப்படுவார், தப்பு பண்ணுறதுக்கே பயப்படுவார். நானே சொல்வேன், என்ன சார் எல்லாருக்கிட்டையும் சகஜமாக ஐயோ பயமா எனக்கு, நம்ம ஒன்று ப பேசினா அவங்க ஒன்று தப்பாக எடுத்துப்பாங்க அப்படிம்பாரு. என்னோட பிறந்த நாளை நான் மறந்துட்டா கூட ஜூலை சிக்ஸ்த்துனாவே அவர் தான், அவரோட வாழ்த்து தான் ஃபஸ்ட்டு வரும். இந்த வருஷம் கஷ்டம், அவர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னை வாழ்த்துவார். நான் எங்கே ஷூட்டிங்கில் இருக்கேனோ அங்கே வந்து எனக்கு ஒரு ஷால் போத்திட்டு ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டு போவார். ஒரு தடவை வந்து அக்கா சீரியலில் இருக்கும்போது என்னை இதில் காரைக்குடியிலே என்னை கூட்டிகிட்டு போய் புடவை வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லுவார். க எப்போவுமே சொ நான் நடிச்சிட்டு இருக்கும்போதே சொல்லுவார், கடைசி நிமிஷம் வரல நீங்கள் நடிப்பீங்கங்க, எம்பி ராஜ்மா மாதிரி நடிச்சிட்டே இருப்பீங்க நீங்கள் அப்படிம்பாரு. நிறைய ஃப்ராங்காக அவருக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பகிர்ந்துக்க மாட்டார் பகிர்ந்துக்க மாட்டார். போன வாரமும் என்னவோ எனக்கு வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பட்டுக்கோட்டைக்கு போயிட்டு வந்தேன். என் மகனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு, கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பரில் கல்யாணம் வச்சுடுவேன் சொல்கிறேன், அதை பற்றிலாம் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னாரு. சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு சொன்னேன். அப்போது சொன்னார், ம் என் என் மகன் கல்யாணத்தப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பட்டு புடவை வாங்கி தரேன் அப்படின்னாரு. சரிங்க சார், நீங்கள் வாங்கி கொடுக்கலனாலும் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுவே போதும் சார் எனக்கு அப்படின்னு சொன்னேன். நாங்கள் ஏப்ரல் மாதம் பதினஞ்சாந்தேதி ஒரு சித்த மருத்துவமனை திருச்சியில் ஓப்பனிங்காக நானும் அவருமே போயிருந்தோம். அப்போ சொன்னேன், நான் வந்து kanni paruvathile நம்ம இங்கே தான் சார் நடித்தோம் திருச்சியில் அப்படி. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது மறந்து போச்சு பாரு, ஆனால் நீங்கள் வந்து என்னோட முதல் கதாநாயகி அப்படின்னு சொல்வார். ஒவ்வொரு செப்டம்பர் இருபத்தொன்னாந்தேதி வந்தாலும் kanni paruvathile ரிலீஸ் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு அத்தனை வருஷம் ஆச்சுன்னு அடிக்கடி சொல், அந்த வருஷம் தவறாமல் அந்த டேட் வாரியாக கரெக்டாக ஞாபகம் வச்சு பேசுவார். எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பார். சாப்பாடு விஷயத்தில், டயட் விஷயத்தில், ஹெல்த் விஷயத்தில். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் மரணமானார்னா எனக்கு என்னால் அதை நம் ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போவும் வந்து அது ஏதோ யாரையும் யாரை பற்றியோ பேசுகிறோம், யாரோ பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம்னு நான் தோணுதே தவிர ராஜேஷ் சாரை பற்றி பேசுகிறோன்றது எனக்கு என்னால் ஏற்றுக்கவே முடியல. என் மைண்டில் அது ஏறவே மாட்டேங்குது. ஏதோ இப்போ தானே பேசணும் இப்போ தானே பேசணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. வீட்டில் இருக்கிற பொறுப்புகளை கூட அவர் பகிர்ந்துக்கவே இல்லை. ஒரு வேளை அவங்க பொண்ணுக்கிட்ட பகிர்ந்துருக்கலாம். அவருக்கு சர்ஜரி லாஸ்ட் இயர் நடக்கிறதுக்கு முன்னாடி டிசம்பரில் அவருக்கு open heart surgery, I mean bypass surgery நடந்தது கோயம்புத்தூரில். அது அப்போது அவங்க டாட்டர் வந்திருந்தாங்க. அதனால் ஒரு வேளை டாக்டருக்கு வேணால் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கலாமே தவிர அவங்க சன்னுக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரான்றது தெரியல. இல்லை சார், அவர் அவர் இல்லைங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல, மனசு ஏற்றுக்கவே இல்லை, என்னால் நம்ப முடியல. நம்ம ஷூட்டிங்கை பற்றி தான் தெரியுமே சார், நான் ஷூட்டிங்கில் வந்து உட்காந்துருக்கேன், அவங்களுக்கும் தெரியும். பட் நம்ம என்ன கேட்டாலுமே மா ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், அது அது என்ன வாஸ்தவம் தான், ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் தான் இருக்கிறோம். தெரியலைங்க சார், தெரியல. ஒரு நல்ல நல்ல ஃப்ரெண்டு, நல்ல அட்வைசர், நல்ல வெல்விஷர் அவர். எனக்கு எல்லா விதத்துலேயுமே நானே ஒரு இன்டர்வியூவில் கூட நான் பேசும்போது சண்டை போடுற மாதிரி பேசுவேன் அவர்கிட்ட. நான் என்ன சார், நான் உங்க நீ நீங்கள் எனக்கு அண்ணனா சார், நான் உங்களை என்னைக்காவது அண்ணன்னு கூப்பிட்ருக்கேனா அப்படின்னுவேன். அந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நல்ல வெல்விஷர், அருமையான வெல்விஷர். அவருக்கு அதாவது நிறைய கோயம்புத்தூர்லலாம், கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இங்கெல்லாம் நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க. தெரியல அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் எப்படி எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. என்னாலே ஒன்றுமே ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லைங்க சார்.